அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். ஓம் நம சிவாய நமக. மாதங்களில் நான் மார்கழி என்று கீதையில் கண்ணன் சொன்ன புனிதமான மார்கழி மாதத்தின் ராசி பலன்களை தான் பார்க்க இருக்கிறோம். இந்த மாதம் சூரிய பகவான் குரு பகவானின் வீடான தனுஷ் ராசியில் சஞ்சரிக்கிறார். இது தனுர் மாதம் என்று அழைக்கப்படுகிறது. பக்திக்கும் முக்திக்கும் வழிவகுக்கும் இந்த மாதத்தில் நவ கிரகங்களின் சஞ்சார நிலை எப்படி இருக்கிறது? கோச்சார ரீதியாக 12 ராசிகளுக்கும் இந்த மாதம் என்ன பலன்களை தரப்போகிறது? யாருக்கு ராஜயோகம், யாருக்கு எச்சரிக்கை தேவை என்பதை பஞ்சாங்க ரீதியாக துல்லியமாக பார்ப்போம். பொதுவான கிரக நிலைகள். இந்த மாதம் சூரியன் தனுஷ் ராசியில் இருக்கிறார். சுக்கிரன், புதன், செவ்வாய், சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்களின் மாற்றங்களையும் நட்சத்திர சஞ்சாரங்களையும் அடிப்படையாக வைத்து இந்த பலன்கள் கணக்கிடப்பட்டுள்ளன. வாருங்கள், மேஷம் முதல் மீனம் வரை விரிவாக பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ஒரு பக்கம் இருக்க, ஆத்மகாரகன் சூரியன் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். 9ஆம் இடம் என்பது தெய்வீகம், தந்தை, அதிர்ஷ்டம் ஆகியவற்றை குறிக்கும் இடம். தொழில் மற்றும் உத்தியோகம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இது ஒரு திருப்பு முனையான காலம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த இடமாற்றம் அல்லது துறை மாற்றம் இப்போது கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை அங்கீகரிப்பார்கள். ஆனால் பணியிடத்தில் அரசியல் பேசுவதை தவிர்க்கவும். சொந்த தொழில் செய்பவர்கள் வெளியூர் அல்லது வெளி மாநில தொடர்புகள் மூலம் பெரிய ஆர்டர்களை பெறுவீர்கள். பொருளாதாரம், தன வரவு தாராளமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் நீங்கி உங்கள் கைக்கு வரும். ஆனால் ஆன்மீக செலவுகள் மற்றும் பயண செலவுகள் அதிகரிக்கும். சுப விரயங்கள் உண்டாகும். குடும்பம் மற்றும் ஆரோக்கியம். தந்தையின் உடல் நிலையில் முன்னேற்றம் தெரியும். ஆனால் பித்த வெடிப்பு, உஷ்ண கட்டிகள் போன்ற உடல் உபாதைகள் உங்களுக்கு வந்து நீங்கும். சகோதரர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மாணவர்கள் மற்றும் பெண்கள். மாணவர்களுக்கு உயர்கல்வி வாய்ப்புகள் தேடி வரும். பெண்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரம். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். நிதானம் வெற்றி தரும். பரணி நட்சத்திரம். சுப செய்திகள் வீடு தேடி வரும். பண கஷ்டம் தீரும். கார்த்திகை முதல் பாதம். அரசாங்க ரீதியான உதவிகள் கிடைக்கும். கௌரவம் கூடும். அதிர்ஷ்ட நிறங்கள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட கிழமை செவ்வாய். மார்கழி மாதத்திற்கான பரிகாரங்கள். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கு ஏற்றுங்கள்.
ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார். இதை அஷ்டமத்து சூரியன் என்று சொல்வார்கள். ராசிநாதன் சுக்கிரன் சாதகமாக இருந்தாலும் சூரியனின் நிலை சற்று எச்சரிக்கையை தருகிறது. தொழில் மற்றும் உத்தியோகம். வேலை செய்யும் இடத்தில் பணி சுமை கூடும். மற்றவர்களின் வேலையையும் சேர்த்து நீங்களே பார்க்க வேண்டிய சூழல் உருவாகும். எவ்வளவு செய்தாலும் நல்ல பெயர் கிடைக்கவில்லையே என்ற ஆதங்கம் இருக்கும். பொறுமை காப்பது நல்லது. வியாபாரத்தில் அகலக்கால் வைக்க வேண்டாம். கூட்டுத் தொழிலில் கணக்கு வழக்குகளை சரியாக பார்ப்பது அவசியம். பொருளாதாரம். எதிர்பாராத மருத்துவ செலவுகள் அல்லது வண்டி வாகன பழுது பார்ப்பு செலவுகள் வரலாம். கையில் எப்போதும் ஒரு சிறு தொகையை வைத்துக் கொள்வது நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். குடும்பம் மற்றும் ஆரோக்கியம். கண் எரிச்சல், தலைவலி, உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் வரலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் போது வேகம் வேண்டாம், விவேகம் வேண்டும். வாழ்க்கை துணையுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது குடும்ப அமைதியை காக்கும். மாணவர்கள் மற்றும் பெண்கள். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பெண்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். கார்த்திகை 2, 3 மற்றும் 4ஆம் பாதம். அரசு அதிகாரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்கவும். ரோஹிணி நட்சத்திரம். மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். சந்திர பலம் கூடும். மிருகசிரிஷம் 1 மற்றும் 2ஆம் பாதம். சகோதர வகையில் கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட கிழமை வெள்ளி. மார்கழி மாதத்திற்கான பரிகாரங்கள். தினமும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வதும் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுப்பதும் நல்லது. mithuna rasi அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார். சூரியன் 7இல் இருப்பது சம சப்தம பார்வை என்பதால் நன்மையும் தீமையும் கலந்த பலன்கள் நடக்கும். தொழில் மற்றும் உத்தியோகம். வியாபாரிகளுக்கு இது பொற்காலம் என்றே சொல்லலாம். வாடிக்கையாளர்களின் வரவு அதிகரிக்கும். புதிய கிளைகள் தொடங்கும். எண்ணம் ஈடேறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுக்கான அறிகுறி தென்படும். சக ஊழியர்களின் முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். பொருளாதாரம். நீண்ட நாட்களாக வராமல் இழுபறியாக இருந்த பாக்கிகள் வசூலாகும்.
வங்கி கடன் எதிர்பார்த்தவர்களுக்கு அது கிடைக்கும். மனை அல்லது நிலம் வாங்கும் யோகம் சிலருக்கு உண்டாகும். குடும்பம் மற்றும் ஆரோக்கியம். கணவன் மனைவிக்குள் ஈகோ மோதல்கள் வந்து நீங்கும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவது நல்லது. வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், அஜீரண கோளாறுகள் வரலாம். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை. மாணவர்கள் மற்றும் பெண்கள். மாணவர்களுக்கு நினைவாற்றல் கூடும். பெண்களுக்கு தாய் வீட்டு சீதனம் வந்து சேரும். நட்சத்திர பலன்கள். மிருகசிரீஷம் 3 மற்றும் 4ஆம் பாதம். வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. திருவாதிரை அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. ராகுவின் பலம் கிடைக்கும். புனர்பூசம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதம். குருவின் பார்வையால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட கிழமை புதன். மார்கழி மாதத்திற்கான பரிகாரங்கள். புதன்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி அர்ச்சனை செய்யவும். கடகராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார். பாவ கிரகமான சூரியன் 6இல் மறைவது ஒரு வகையில் விபரீத ராஜயோகம். தொழில் மற்றும் உத்தியோகம். உங்களுக்கு மறைமுகமாக தொல்லை கொடுத்த எதிரிகள் விலகுவார்கள். பணியிடத்தில் உங்கள் கை ஓங்கும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் ஆர்வம் கூடும். அரசாங்க வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தி வரும். பொருளாதாரம். பழைய கடன்களை அடைக்க புதிய வழிகள் பிறக்கும். தாய்வழி உறவினர்கள் மூலம் பொருளாதார உதவிகள் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட், கமிஷன் வியாபாரத்தில் மிதமான லாபம் உண்டு. குடும்பம் மற்றும் ஆரோக்கியம். நீண்ட நாட்களாக இருந்த நாள்பட்ட நோய்கள் குணமாகும். முகத்தில் பொலிவு கூடும். தந்தையின் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மாணவர்கள் மற்றும் பெண்கள். போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் 4ஆம் பாதம். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். பெரியோர்களின் ஆசி கிட்டும். பூசம் நட்சத்திரம் நிதானமான வளர்ச்சி இருக்கும். சனியின் தாக்கம் குறையும். ஆயில்யம் நட்சத்திரம் புதனின் பலத்தால் வியாபாரத்தில் லாபம் கொட்டும். அதிர்ஷ்டமான நிறம் முத்து வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட கிழமை திங்கட்கிழமை. மார்கழி மாதத்திற்கான பரிகாரங்கள். திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வில்வ இலை சாற்றவும்.
simma rasi அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சூரியன் 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். திரிகோண ஸ்தானத்தில் ராசிநாதன் இருப்பது மிக பெரிய அதிர்ஷ்டம். தொழில் மற்றும் உத்தியோகம். உங்கள் திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். இதுவரை இருந்த தேக்க நிலை மாறும். கலைத்துறை, சினிமா, மீடியா துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் குவியும். பங்கு சந்தையில் முதலீடு செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பொருளாதாரம். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். குழந்தைகளுக்காக சேமிக்க தொடங்குவீர்கள். ஆன்மீக காரியங்களுக்கு நன்கொடை அளிப்பீர்கள். குடும்பம் மற்றும் ஆரோக்கியம். பிள்ளை இல்லாத தம்பதியினருக்கு புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளின் கல்வியில் முன்னேற்றம் தெரியும். காதலர்களுக்கு இது மகிழ்ச்சியான மாதம். மாணவர்கள் மற்றும் பெண்கள். மாணவர்கள் கல்வியில் சாதனை படைப்பார்கள். பெண்களுக்கு கணவரின் அன்பு அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரம் கேதுவின் நட்சத்திரம் என்பதால் யானம் பிறக்கும். பூரம் நட்சத்திரம் சுக்கிரனின் நட்சத்திரம் என்பதால் ஆடை அணிகலன்கள் சேரும். உத்திரம் நட்சத்திரம் முதல் பாதம் சூரியனின் சொந்த நட்சத்திரம் என்பதால் கௌரவம் கூடும். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டமான எண் 1. அதிர்ஷ்டமான கிழமை ஞாயிறு. மார்கழி மாதத்திற்கான பரிகாரங்கள்: ஞாயிற்றுக்கிழமை ஆதித்ய ஹிருதயம் கேட்பது மற்றும் கோதுமை பண்டம் தானம் செய்வது சிறப்பு. kanni rasi அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் சூரியன் அமர்கிறார். இது அர்த்தாஷ்டம ஸ்தானம் என்றாலும் புதனின் நட்பு வீடு என்பதால் பெரிய பாதிப்புகள் இருக்காது. தொழில் மற்றும் உத்தியோகம். அலைச்சல் இருந்தாலும் வேலையில் திருப்தி இருக்கும். ரியல் எஸ்டேட், வாகனம், விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வேலையில் இடமாற்றம் அல்லது வீடு மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அரசு ஊழியர்களுக்கு வேலை பளு கூடும். பொருளாதாரம். வீடு புதுப்பித்தல், வண்டி மாற்றம் செய்தல் போன்ற சுப செலவுகள் ஏற்படும். தாயார் வழியில் சிலருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். குடும்பம் மற்றும் ஆரோக்கியம். அம்மாவின் உடல்நிலையில் சிறு சிறு தொந்தரவுகள் வந்து போகலாம். உங்களுக்கு நெஞ்சு சளி, மூச்சு திணறல் போன்ற சிறு உபாதைகள் வரலாம். முறையான உணவு பழக்கம் அவசியம். மாணவர்கள் மற்றும் பெண்கள். மாணவர்கள் படிப்பில் கவன சிதறல் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பெண்களுக்கு வேலை மற்றும் குடும்பத்தை நிர்வகிப்பதில் சிரமம் இருக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதம் பதவி உயர்வு சற்று தாமதமாகும்.
ஹஸ்தம் மனக்குழப்பம் நீங்கும். சந்திரனின் பலம் கிடைக்கும். சித்திரை முதல் மற்றும் இரண்டாம் பாதம் செவ்வாயின் பலத்தால் தைரியம் கூடும். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான கிழமை புதன்கிழமை. மார்கழி மாதத்திற்கான பரிகாரங்கள்: விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுவது தடைகளை உடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் ஒரு பாவகிரகம் இருப்பது மிகப்பெரிய யோகம். தொழில் மற்றும் உத்தியோகம். எடுத்த காரியம் யாவும் வெற்றிதான். உங்கள் தன்னம்பிக்கை கூடும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். இன்டர்வியூ சென்றால் வேலை உறுதி. மார்க்கெட்டிங், தகவல் தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு புகழும் பணமும் சேரும். பொருளாதாரம். இளைய சகோதரர்கள் மூலம் பண உதவி கிடைக்கும். சிறு தூர பயணங்களால் ஆதாயம் உண்டு. தகவல் தொடர்பு சாதனங்கள் வாங்குவீர்கள். பழைய கடனை அடைக்க வழி பிறக்கும். குடும்பம் மற்றும் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். பழைய கவலைகள் பறந்தோடும். அண்டை அயலார் நட்பு பாராட்டுவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். மாணவர்கள் மற்றும் பெண்கள். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் கூடும். பெண்கள் சொந்த காலில் நிற்க நினைப்பார்கள். நட்சத்திர பலன்கள். சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதம். நிலம் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் சாதகமாக முடியும். சுவாதி நட்சத்திரம் ராகுவின் பலத்தால் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். விசாகம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதம். குருவின் பார்வை இருப்பதால் பண வரவு தாராளம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான கிழமை வெள்ளி. மார்கழி மாதத்திற்கான பரிகாரங்கள்: வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி கற்கண்டு நிவேதனம் செய்யவும். viruchiga rasi அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் அமர்கிறார். தொழில் மற்றும் உத்தியோகம். குடும்ப தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆனால் அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் கோபமாக பேசுவதை தவிர்க்கவும். உங்கள் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். அரசு துறை தேர்வுகள் எழுதுபவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. பொருளாதாரம். பணம் வரும், அதே வேகத்தில் செலவும் ஆகும். கண் மருத்துவ செலவுகள் வரலாம். அரசு வழியில் வரவேண்டிய பணம், PF insurance கைக்கு வரும். சேமிப்பு கரையும் மாதம் இது. குடும்பம் மற்றும் ஆரோக்கியம். கண் எரிச்சல், பல்வலி வரலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் வீண் வாக்குவாதத்தை தவிர்த்து மௌனமாக இருப்பது நல்லது. கோபம் எதிரிகளை உருவாக்கும்.
மாணவர்கள் மற்றும் பெண்கள். மாணவர்கள் வார்த்தைகளை அளந்து பேசுவது நல்லது. பெண்கள் குடும்ப நிர்வாகத்தில் சிரமப்படுவார்கள். நட்சத்திர பலன்கள். விசாகம் 4ஆம் பாதம். பெரியோர்களின் ஆசி மற்றும் வழிகாட்டுதல் கிடைக்கும். அனுஷம் நட்சத்திரம் சனியின் நட்சத்திரம் என்பதால் பொறுமை தேவை. கேட்டை நட்சத்திரம் புதனின் நட்சத்திரம். புத்திசாலித்தனம் வெளிப்படும். அதிர்ஷ்டமான நிறம் பவள சிவப்பு. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான கிழமை செவ்வாய். மார்கழி மாதத்திற்கான பரிகாரங்கள்: கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வதும் முருகனை வழிபடுவதும் சிறப்பு. தனுஷ் ராசி அன்பர்களே, மாதத்தின் நாயகனான சூரியன் உங்கள் ராசிக்கு உள்ளேயே சஞ்சரிக்கிறார். தொழில் மற்றும் உத்தியோகம். நிர்வாக திறமை கூடும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் மற்றவர்களால் பாராட்டப்படும். அரசு அதிகாரிகளின் சந்திப்பு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் கூடும். ஆனால் வேலைப்பளு காரணமாக டென்ஷன் அதிகரிக்கும். பொருளாதாரம். வருமானம் சீராக இருக்கும். ஆனால் தற்பெருமைக்காக செலவு செய்வதை தவிர்க்கவும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். குடும்பம் மற்றும் ஆரோக்கியம். உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். தலைவலி, ஒற்றை தலைவலி வரலாம். கோபத்தை குறைத்தாலே பாதி பிரச்சனை தீரும். கணவன் மனைவி இடையே அனுசரிப்பு தேவை. மாணவர்கள் மற்றும் பெண்கள். மாணவர்கள் படிப்பில் முதலிடம் பிடிப்பார்கள். பெண்களுக்கு உடல் சோர்வு இருக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் கேதுவின் நட்சத்திரம். ஆன்மீக சிந்தனை மேலோங்கும். பூராடம் நட்சத்திரம் சுக்கிரனின் நட்சத்திரம். பணவரவு இருக்கும். உத்திராடம் முதல் பாதம் சூரியனின் நட்சத்திரம். கௌரவம் கூடும். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான கிழமை வியாழன். மார்கழி மாதத்திற்கான பரிகாரங்கள்: வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி கொண்டக்கடலை மாலை அணிவித்து வழிபடுங்கள். மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சூரியன் மறைகிறார். தொழில் மற்றும் உத்தியோகம். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு விசா கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சூடு பிடிக்கும். உள்ளூர் வேலையில் இருப்பவர்களுக்கு தேவையற்ற அலைச்சல் இருக்கும். மேலதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது நல்லது. பொருளாதாரம். கையில் பணம் தங்காது. சுப விரயங்கள் நடக்கும். கோவில் சுற்றுலா, ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். மருத்துவ செலவுகள் வரலாம். எனவே இன்சூரன்ஸ் போட்டு வைப்பது நல்லது.
குடும்பம் மற்றும் ஆரோக்கியம். தூக்கம் குறையலாம். கண் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. அப்பாவுடன் கருத்து வேறுபாடு வரலாம். தூர தேசத்தில் இருக்கும் உறவினர்களால் நன்மை. மாணவர்கள் மற்றும் பெண்கள். மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்கும் யோகம் உண்டு. பெண்கள் சிக்கனமாக இருப்பது நல்லது. நட்சத்திர பலன்கள். உத்திராடம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதம் அரசு வகையில் அலைச்சல் இருக்கும். திருவோணம் நட்சத்திரம் சந்திரனின் நட்சத்திரம், மன நிம்மதி கிடைக்கும். அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாதம் செவ்வாயின் பலத்தால் நிலம் வாங்கும் யோகம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான கிழமை சனிக்கிழமை. மார்கழி மாதத்திற்கான பரிகாரம்: சனிக்கிழமை அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றவும். கும்ப ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சூரியன் அமர்கிறார். இது மிகச்சிறந்த அமைப்பு. தொழில் மற்றும் உத்தியோகம். தொட்டதெல்லாம் துலங்கும் மாதம் இது. தொழிலில் அபரீத விதமான லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு தானாக தேடி வரும். மூத்த அதிகாரிகளின் ஆதரவு முழுமையாக கிடைக்கும். பொருளாதாரம் ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் வருமானம் வரும். மூத்த சகோதரர்கள் உதவுவார்கள். பழைய கடனை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். பொன் பொருள் சேர்க்கை உண்டு. குடும்பம் மற்றும் ஆரோக்கியம். நாள்பட்ட நோய்கள் குணமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நண்பர்கள் மூலம் நல்ல செய்திகள் வரும். திருமண தடைகள் நீங்கும். மாணவர்கள் மற்றும் பெண்கள். மாணவர்கள் படிப்பில் சுட்டியாக இருப்பார்கள். பெண்களுக்கு ஆடை அணிகலன்கள் சேரும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதம் தைரியமாக புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். சதயம் நட்சத்திரம் ராகுவின் நட்சத்திரம், திடீர் அதிர்ஷ்டம். புரட்டாதி நட்சத்திரம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதம் குருவின் பார்வை, பொன்னும் பொருளும் சேரும். அதிர்ஷ்டமான நிறம் கருநீலம். அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான கிழமை சனிக்கிழமை. மார்கழி மாதத்திற்கான பரிகாரங்கள்: சனிக்கிழமை ஊனமுற்றோர் அல்லது ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்யவும். மீன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில் சூரியன் திக்பலம் பெறுகிறார். 10ல சூரியன் பதவியை தருவான் என்பது ஜோதிட விதி. தொழில் மற்றும் உத்தியோகம். வேலை இல்லாதவர்களுக்கு அரசு வேலை அல்லது நல்ல தனியார் நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள், பதவி உயர்வுகள் தேடி வரும். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து, கௌரவம் உயரும். அரசியல்வாதிகளுக்கு இது நல்ல காலம்.
பொருளாதாரம். தொழில் ரீதியாக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அதன் மூலம் தன லாபம் உண்டு. கௌரவத்திற்காக செலவு செய்வீர்கள். குடும்பம் மற்றும் ஆரோக்கியம். முழங்கால் வலி, மூட்டு வலி போன்ற சிறு உபாதைகள் வரலாம். அப்பாவின் ஆதரவு இருக்கும். குடும்பத்தை விட தொழிலுக்கே அதிக நேரம் ஒதுக்குவீர்கள். மாணவர்கள் மற்றும் பெண்கள். மாணவர்கள் லட்சியத்தோடு படிப்பார்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி 4ஆம் பாதம் குருவின் ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியின் நட்சத்திரம், வேலை பளு கூடும். ரேவதி நட்சத்திரம் புதனின் நட்சத்திரம், வியாபாரத்தில் வெற்றி. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான கிழமை வியாழன். மார்கழி மாதத்திற்கான பரிகாரம்: வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடவும். சிவன் கோவிலுக்கு சென்று வருவது சிறப்பு. ஆக மொத்தம் இந்த மார்கழி மாதம் என்பது ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கும் அடித்தளமிடும் மாதம். ராசி பலன்கள் எப்படி இருந்தாலும் நம்முடைய விடாமுயற்சியும் இறை நம்பிக்கையும் நம்மை உயர்த்தும். முக்கியமாக வைகுண்ட ஏகாதசி மற்றும் ஆருத்ர தரிசன நாட்களில் விரதம் இருந்து வழிபடுவது சகல தோஷங்களையும் நீக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கிறது என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.